ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறுபத்தி ஏழு ரன் அடிச்சும் வந்து பத்தலை. செஞ்சுரி நோக்கி போன virat kohli அவுட்டான ரீசன்னால் பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் வந்து நல்ல ஒரு சிக்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணார். பட் அது வந்து பேட்டில் சரியாக படலை. அதனால் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் பேட்டால் அடித்து தன்னோட கோவத்தை பார்த்தீங்கன்னா virat kohli வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஆடிருக்காங்க ஆர்சிபி. அந்த அணியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒருத்தர் சரியாக ஆடலை, கடைசியில் ஒருத்தர் சரியாக ஆடலை, நடுவில் இருக்க அந்த எல்லா பேட்டர்ஸுமே வந்து நல்லா ஆடி முப்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இதனால் இருபது ஓவருக்கு இரநூத்தி இருபத்தி ஓரு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க ஆர்சிபி. இதில் வந்து ஓப்பனர்ஸாக ஃபில் சால்ட் மற்றும் virat kohli ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. முதல் ஓவர்லேயே அதிர்ச்சி சம்பவம் நடந்துச்சு. முதல் பந்தில் ஃபோர் அடித்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே கூட ரெண்டாவது பந்தில் ஸ்டெம்ப்பு தெரிச்சுதுங்க. நம்ம போல்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா சால்ட்டுக்கு வந்து பறந்துச்சு ஸ்டெம்ப்பு. ஸோ ரெண்டாவது பந்திலே வந்து சால்ட்டு வந்து அவுட்டு. இந்த சீசனில் எடுத்துக்கிட்டோன்னா சால்ட்டு virat kohli இவங்க ரெண்டு பேரில் சால்ட்டு தான் அதிரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். virat kohli சால்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆடுவார். அந்த மாதிரி சூழலில் வேன்கடையில் போட்டி நடக்குது. கண்டிப்பாக ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோர் வந்து அடித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சால்ட் வந்து நாலு ரனில் ரெண்டாவது பந்திலே வந்து அவுட் ஆனார். சோலி முடிஞ்சது அப்படின்னு எதிர்பார்த்தா தேவ்தத் படிக்கல் உள்ளே வந்து virat kohli அதிரடியாக ஆட ஆட படிக்கலும் பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணி ஆட ஆரம்பித்தார். இதில் வந்து நம்ம படிக்கல் பார்த்தீங்கன்னா தீபக் சகர் ஓவரில் பேக் டு பேக் சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டார். பவர் பிளேயில் virat kohli பும்ராவை முதல் பந்திலே சிக்ஸ் அடித்து welcome பண்ணியிருப்பார். நாலாவது ஓவரை பும்ரா கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. முதல் பந்தில் படிக்கல் ஒரு சிங்கிள் ஆடிருப்பார். ரெண்டாவது பந்து பும்ராவுக்கு கோலிக்கு இதுதான் முதல் பாலு. ஸோ சிக்ஸ் அடித்து பார்த்தீங்கன்னா virat kohli வந்து welcome பண்ணியிருப்பார். படிக்கல் நல்லா ஆடினார். இருபத்தி ரெண்டு பந்தில் முப்பத்தி ஏழு ரன், ஒரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணார். விக்னேஷ் புத்தூர் ஓவரில் பார்த்தீங்கன்னா virat kohli ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அவரை மாதிரியே படிக்கல் வந்து தானும் சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி நமக்கு பவுண்டரி லைன் பக்கத்தில் ஒரு நூறு இலையில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மிஸ் ஆனிச்சுன்னு சொல்லலாம். Will Jacks வந்து சூப்பராக வந்து கேட்ச் பிடிச்சிருப்பார். இருந்தாலும் படிக்கல் இந்த சீசனில் சொதப்பினாலுமே கூட இந்த கேமில் இருபத்தி ரெண்டு பந்தில் முப்பத்தி ஏழு ரன் சூப்பராக ஆடி கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் படிடார் உள்ளே வந்தார். படிடார் பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்பின்னர்ஸை நல்லா டேக்கிள் பண்ணுவார், ஸ்பின்னர்ஸை சூப்பராக ஆடுவார். அதனால் படிடார் உள்ளே வந்த உடனே பும்ரா, பாண்டியா இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் அதிகமாக வந்து பாண்டியா வந்து கொடுத்தாரு. பட் ஒரு கட்டத்தில் வந்து ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணி ஆக வேண்டிய ஒரு நிலமை. படிடார் வந்து அவருடைய வேலையை சூப்பராக வந்து முடிச்சு கொடுத்துட்டு போனார். ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலுமே கூட போக போக கேம்குள்ளே வந்துட்டார். முப்பத்தி ரெண்டு பந்தில் அறுபத்தி நாலு ரன், அஞ்சு ஃபோரு நாலு சிக்ஸ் அப்படின்னு படிடார் வந்து அவருடைய கேப்டன்சி இன்னிங்ஸை வந்து சூப்பராக ஆடி கொடுத்துட்டு போயிட்டார். ஆரம்பத்தில் சால்ட் வந்து சொதப்பினார். கடைசியில் வந்து லியாம் லிவிங்ஸ்டன் வந்து சொதப்பினார். ரெண்டு பந்தில் வந்து டக் அவுட்டு. இவரெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடிட்டு இருந்தார். இப்போ ஆர்சிபிக்கு வந்த பிறகு ஃபுல் ஃபார்ம் அவுட்டு, எந்த கேம்லையுமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டார். ஏதோ பவுலிங்கும் போடுறாரு, ஆல்ரவுண்டராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. இவர் வந்து மிஸ் பண்ணாலுமே கூட கடைசி நேரத்தில் ஜித்தேஷ் சர்மா பத்தொம்போது பந்தில் நாற்பது ரன்னு, ரெண்டு ஃபோரு நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். பும்ரா ஓவரில் கடைசி ஓவர்லலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் வந்து அடிச்சிருப்பார். ஸோ சூப்பராக இவர் வந்து கடைசியில் ஆடி கொடுத்து நாற்பது ரன்கள் அடித்ததுனால இரநூத்தி இருபத்தொன்று போயிருப்பாங்க. இந்த கேமில் virat kohli வந்து செஞ்சுரி நோக்கி போனார். ஆரம்பத்துலேருந்து செம்மையாக ஆடிட்டு இருந்தார். எல்லார் ஓவர்லையும் டேக்கிள் பண்ணி அடித்தார். பாண்டியாவாக இருக்கட்டும், பும்ராவாக இருக்கட்டும், எல்லாருமே செம்மையாக வந்து அபாரமாக ஆடினார். ஸ்பின்னர்ஸையுமே வந்து நல்லா தான் வந்து ஆடினார். இருந்தாலும் பாண்டியா ஓவரில் வந்து நல்ல அது வந்து ஷாட் வந்து கரெக்டாக பேட்டில் வந்து படலை. அதனால் வந்து அது வந்து கேட்சாக வந்து போயிருக்கும். ஆக்சுவலாக சிக்ஸுக்கு எய்ம் பண்ணி தான் virat kohli அடிச்சிருப்பார். அப்போ செஞ்சுரி நோக்கி போனார். அறுபத்தேழில் அவுட் ஆனோன்னு ரொம்ப அப்செட் ஆயிருப்பார். ரொம்ப கடுப்பாக தான் வந்து வந்திருப்பார் ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பேட்டாலாம் வந்து அடித்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா கோலி மாதிரி ஒரு ஆளுக்கு எவ்வளோ அடித்தாலும் பத்தாது. இப்போ கூட வந்து ஆர்சிபியில் அதிக ரன் அடித்தது கோலி தான். பட் இருந்தாலும் இது பத்தாம தான் பார்த்தீங்கன்னா virat kohli அவருடைய கோவத்தை வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.